Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
வந்து ஸ்ரீராம ஐயா அவங்க மாந்திங்கிற என்ன சப்ஜெக்ட், என்ன சப்ஜெக்ட், சாயா நாடி அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, இருந்தாலும் ஐயா பேசுகிறத வந்து கேட்போம். Okay, thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காலையிலிருந்து இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளையினுடைய மாத ஜோதிட கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தமிழ் ஜோதிட தங்கம் தங்கபாண்டியன் ஐயா அவர்களும், ஜோதிட பிதாமகர் திண்டுக்கல் ஹரிகர சர்மா அவர்களையும் அவர்களை வணங்கி மேலும் இங்கே இது விழாவுக்கு சிறப்பான ஏற்பாடு செய்த ரவி ஜெயக்குமார், மேகநாதன் ஐயா, இந்த வாசு ஐயா அவர்கள் எல்லாருக்கும் எனது தனிப்பட்ட ரீதியான வாழ்த்துக்களை தெரிவித்து, எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களையும் வணங்கி, இந்த பிரபஞ்ச நாயகன் ஸ்ரீமன் நாராயணன் வணங்கி, அன்னை வாராகியும் வணங்கி, சாயா நாடி அப்படிங்கிற ஒரு தலைப்பு வழங்கியிருக்கு. அதை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் தான். இது ஒரு பெரிய சப்ஜெக்டுன்னு முதல்ல சொல்லிக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் பிடிக்கக்கூடிய சப்ஜெக்டு. இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் முடிக்கிற முடியாது. ஏன்னா இதில் கேதுங்கிறனால நான் கொஞ்சம் சுருக்கிட்டேன். கேதுன்னா சுருக்கம் இல்லையா, அதனால் நான் சுருக்கிட்டேன். அதாவது பிரபஞ்ச சக்தியின் பேராற்றல் என்பது அளவிட முடியாதது, அளப்பரியது. ஜோதிட சாஸ்திரமே வானவியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில் தோன்றிய அனுபவ சாஸ்திரமாகும். பிரபஞ்ச சக்திகள் மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் நகர்ந்தும் அனைத்து பௌதீக விசை சக்திகளுக்கு சவால் விடும் அளவுக்கு பறந்து விரிந்து செயல்திறன் என்பது அளப்பரியது. இது அளவிட முடியாதது. இது கண்ணாலும் காண்பது அரிது. அதைத்தான் இன்ஃபினிட்டி அப்படின்னு சொன்னாங்க. இன்ஃபினிட்டின்னா அளவிட முடியாதது, அனந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து மதத்தில் ஒரு பண்டிகை கூட இருக்குது, அனந்தன்னா பாம்பு. அனந்த விரத பண்டிகைன்னு கூட ஒன்று இருக்குது, அதே ஒன்று. அதே போல் நம் உயிர் சக்தியான ஆன்மா எனும் வடிவில் உடலில் உயிராக ஒரு சக்தியாகவும் இருப்பதை நாம் காண்கிறோம். அழியும் உடலில் அழியாத ஆத்மா இது எங்கிருந்து வந்தது, பின்பு எங்கிருந்து எங்கே செல்கிறது என்பது விடை காண முடியாத வினா. இந்து மத சாஸ்திரம் சப்த லோகங்கள், பித்ருலோகங்கள், சொர்க்கம், நரகம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறது. நவக்கிரகங்கள் என்பது 9 பேருமே சூரிய குடும்பத்திலிருந்து தோன்றியவர்கள் தான். அந்த வகையில் ஜோதிடத்தில் பல விதிகள், விளக்கங்கள், விதி விலக்குகள் இருந்தாலும் கடந்தவை எதிர்கால நிகழ்வுகள் ஜோதிட சாஸ்திரம் உரைக்கிறது. கிரகங்கள் பூமி பந்தில் வாழும் நம் வாழ்வில், நவக்கிரகங்கள் யாவும் பூமி பந்தில், நம்ம பூமியில் தானே வாழ்கிறோம், பூமி பந்தில் வாழும் நம் வாழ்வில் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதன் பிரதிபலிப்பு பிம்பமாக மனித வாழ்வில் அன்றாட நிகழ்வுகள் நடந்த வண்ணம் இருக்குது. இப்போ காலையில் நம்ம அன்றாட நிகழ்வுகள்னாக்கா ஒரு தனி மனிதனா காலையில் எந்திரிச்சு ராத்திரி படுக்கைக்கு போகிற வரைக்கும் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறது ஒரு நிகழ்வுகள் தான். அந்த மாதிரி இருக்குது. ஜோதிடத்தில் பலன் உரைக்கும் முறைமைகள் ஏராளமாக கொட்டி கிடக்கு. நிறைய சிஸ்டம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரபஞ்ச ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது கேபி முறை, ஜெய்மினி முறை, அக்ஷய லக்னி பத்ததி முறை, மீனாட்டு பத்ததி, இது மாதிரி சப்தரிஷி, சுகர்நாடி என்னும் ஜோதிட சிகாமணி, இது மாதிரி நிறைய சிஸ்டம் இப்போ நிறையா வந்து உங்கள் முன்னால் இருக்குது. நீங்கள் எப்படி பலன் சொன்னாலும், எந்த விதமாக பலன் சொன்னாலும் மானுட வாழ்க்கையில் அன்றாடம் நடைபெறப்போகின்ற நிகழ்வுகளை பாரம்பரிய ஜோதிடத்தின் அடிப்படையில் வைத்துத்தான் அவை தனது செயலை ஆக்கும் என்பது எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதே போல் இந்த ராகு கேதுகளை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சாயா நாடிங்கிறது சாயா என்ற நிழல், சாயா மாயா அப்படின்னாக்கா நிழல்கள். ராகு கேது பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை இல்லையா? அது போல தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சாயா நாடி என்னது, அது என்ன புதுசாக இருக்குது, கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கிற என்ன எதுன்னு தெரியல. சுருக்கமாக ஒரே வரியில் சொல்லலாம். கிரக காரகத்துவமும் பாவக காரகத்துவமும் இணைந்து ராகு கேதுவுடனும் சேர்த்து இணைத்து பலன் சொல்வது தான் சாயா நாடி முறை. இது ஒத்த வரியில் தான். இதுதான் ஒரு அதுக்குடைய எக்ஸ்பிளனேஷன். ராகு வருடக்கிரகமாக இருப்பதால் இதன் கோச்சார பலன் நீண்ட காலத்துக்கு இருக்கும். இது ராகு கேது மட்டும்தான் வரும் ஐயா. இணைவுகளும் இருக்குது. ஆனால் டைம் இல்லாதனால கொஞ்சம் நான் குறைச்சிட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போகக்கூடிய விஷயம், சாதாரணமான விஷயம் கிடையாது இது.
ஒரு நான் ஓரளவுக்கு சுருக்கி சுபபலன் ராகு வருடக்கிரமாக இருப்பதால் இதன் கோச்சார பலன் நீண்ட காலத்துக்கு இருக்கும். சுபபலன் குறைவாகவும் தீய பலன் நடப்பது அதிகமாகவும் இருக்கும். இந்த கோச்சாரம் குண இயல்பில் மாற்றத்தை தரும். கோச்சாரத்தில் கிரகம் இல்லாத ராசியில் ராகு போவது நல்லது, தீங்கினை அது விளைவிக்காது. அதே நேரம் எந்த பாவகத்தில் கோச்சார ராகு பயணிக்கிறதோ அந்த பயனை தராமலும் போகாது, கண்டிப்பாக தந்துட்டு போகும். பழகும் தன்மை, மதமாற்ற சிந்தனை, வெளியோர் வெளிநாடு, சிறை தண்டனை அல்லது நாடு கடத்தப்படும் நிலை என்பதை இந்த ராகு நமக்கு தந்துவிடும். உறவுகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை தாத்தா, நமக்கு ரெண்டு தாத்தா உண்டு, ரெண்டு பாட்டி உண்டு இல்லையா? அப்போ இந்த தாத்தா வகை வந்து ராகுவும் ஆண் பெண் நவாம்சத்தில் இருக்கும்போது அது அப்பாவுடைய அப்பா அம்மாவுடைய அப்பா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது இந்த ராகு வந்து நம்ம உடம்புல எந்த உறுப்பு ஆளுதுனாக்கா சுருக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா பிளவுபட்ட உறுப்புகள், தோல், சொறி, சிரங்கு, குஷ்ட நோய், வலிப்பு, ஹார்மோன் சுரப்பிகளில் மாற்றம் செய்வது, தொண்டை, கைகள், தோள்பட்டை நோய்கள், குறிப்பாக சிறுவர்களுக்கு இந்த பொண்ணுக்கு வீங்கின்னு வரும் பார்த்துருக்கீங்க. அது காச நோய், வறட்டு இருமல், தொண்டை குரல் வளை பிரச்சனை, கைகாலில் முடக்குவாதம், நுரையீரல் சார்ந்த நோய்கள், கண் பார்வை பாதிப்பு, கணுக்கால் தசை நார்கள், விக்கல் எடுக்கிறது பார்த்தீங்களா, அது கூட ராகு தான் காரணம். சாப்பிடும்போது விக்கல் வருது பார்த்தீங்களா, ஹிக்கப்ஸ். அது உறுப்பு அகற்றம், உறுப்பு அகற்றம், கால் முடமாதல், தோல் உண்ணிகள். தோல் உண்ணிகள்னாக்கா இந்த ஸ்கின் அலர்ஜி, இது மனநோயும் ஏற்படும், பயமும் ஏற்படும். சரி, ராகுவன் காரக தொழில் எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் சுருக்கமாக அடகு கடை, கந்து வட்டி தொழில், நிழல் சம்பந்தமான தொழில், போட்டோ ஸ்டுடியோ, ஸ்கேன் எடுக்கும் சென்டர்கள், ஆகாய விமானம் சம்பந்தப்பட்ட தொழில், சோதனை மற்றும் பரிசோதனை கூடங்கள், மின் கருவி பழுது பார்க்கும் நிலையங்கள், சாலை பணியாளர்கள், எக்ஸ்ரே சென்டர், jothidam, லேத் பட்டறை, பிளாஸ்டிக் பிவிசி பாலித்தீன் பை, ரயில்வே பணி, பைப் தொழிற்சாலை, செயற்கை முறை கருத்தரிப்பு மையங்கள், டீ கடை கூட ராகு தான். டீ கடை போன்ற பொருட்கள் விற்பனை செய்தால். தனித்த ராகு எங்கே நின்னாலும் அந்த அளவுக்கு தோஷம் கொடுக்காது. ஆனால் வேறு கிரகங்களோடு சேர்ந்து அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை தன்மையப்படுத்திட்டு தான் அது தன்னுடைய வேலை செய்யும். தனியாக இருந்தோன்னா யாருமே இல்லை, பேசாமல் தான் இருக்கும். ஆனால் பார்வையில் எந்த கிரகத்தை பார்க்குதோ அதோட தொடர்பு ஏற்படுத்திட்டு தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். ரைட். ராகுவின் ஆதிக்கம் இருந்த பகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா குறுகிய பயன்படுத்தக்கூடிய பொந்துகள், பதுங்கு குழிகள், நெடிய சந்து, விஷப்பூச்சிகள் இருக்கும் இடம், குளவிக்கூடு, பாதாள சாக்கடை, நடைபாதை ஓரப்பகுதிகள், படர்ந்த கொடிகள், இந்த பளபளன்னு மின்னக்கூடிய பொருட்கள் வித்தியாசமாக இருக்கணும். கண்ணை பார்த்தா ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியும். இதெல்லாம் ராகு. சரி, இந்த ராகு குறிப்பிடக்கூடிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மனித தலையில்லாத தெய்வங்கள்.
நரசிம்மர், விநாயகர், பிரத்யங்கரா தேவி, துர்கா பரமேஸ்வரி, பத்ரகாளி, சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, சப்தகன்னியர், கன்னிமார் கோயில் தெய்வங்கள், புற்றுகள் இருக்கும் கோவில்கள், கோவில்களில் பயன்படுத்தப்படும் திரு ஆபரண பெட்டிகள். சபரிமலையில் திருவாபரண பெட்டி எடுத்துகிட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் ராகுனுடைய இதுதான். அதே போல் சித்தர்களின் ஜீவ சமாதிகள். ரைட். தெய்வங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் ப்ளஸ் ராகு கருமாரி அம்மன், சனி ப்ளஸ் ராகு கருப்புசாமி சுடலை மாடன், ராகு ப்ளஸ் சனி சூரியன் கோட்டை கருப்பண்ணசாமி, சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் கேது புற்று அம்மன் கோவில், குரு ப்ளஸ் கேது ஆஞ்சநேயர் தவக்கோலம் பூண்ட சாமிகள், சனி ப்ளஸ் கேது ஜீவசமாதி நவபிருந்தாவனம் போன்ற இடங்கள், செவ்வாய் ப்ளஸ் கேது தண்டபாணி பழனி. செவ்வாய் கேது இணைவு பெற்றவர்கள் அந்த தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு பழனிமலை செல்ல வேண்டும். அதே போல் சுக்கிரன் ப்ளஸ் கேது பிள்ளையார், செவ்வாய் ப்ளஸ் சனி ப்ளஸ் கேது அல்லது ராகு, ஆதிசேஷன் மீது அமர்ந்திருக்கும் மகாவிஷ்ணு அல்லது ரங்கநாதர், செவ்வாய் ப்ளஸ் புதன் நின்ற கோலத்தில் உள்ள நாராயணன். அதே போல் இதற்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இணைவு பெற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்லும்போது சத்தம் போட்டு சொல்லுவாங்க. அதாவது சத்தத்துடன் கூடிய மந்திரம், அலகு குத்துவது, குண்டம், அக்னி சட்டி ஏந்துதல், இரத்த காயம் வழிபாடுகள். சரி, இந்த ராகுனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது நிமித்தம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவின் ஆதிக்கம் மிகுந்த ஒரு வீட்டில் விஷப்பூச்சிகள் நடமாட்டம் இருக்கும், கடிக்காது. எறும்பு கரையான் கண்ணில் தென்படும், அடிக்கடி பல்பு ஃபியூஸ் ஆகும், மின்தடை ஏற்படும், மின் சாதனங்கள் பழுதாகுதல், கை கால் நகம் பழுதாக இருக்கும், பற்கள் தெரியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகுன் ஆதிக்கம்னா பல்லு கொஞ்சம் வெளியில் இருக்கும், தெத்து பல் இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் ராகுனுடைய இதுதான். செவ்வாய் ப்ளஸ் ராகு மீது அதே போல் எந்த கிரகத்தின் மீது கோச்சார ராகு போனாலும் அந்த எந்த கிரகத்தின் மீது ராகு பயணிக்கிறதோ அக்கிரகத்தின் காரக உறவுகள் உறுப்பு இடம் செய்யும் தொழிலை பாதிப்பு ஏற்படுத்தாமல் போகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சுருக்கமாக ரெண்டு ரெண்டு வரியில் சொல்கிறேன். ஏன்னா அந்த கிரக இணைவுகள்னு இருக்குது. அதாவது சூரியன் ராகு, ராகு சந்திரன், ராகு செவ்வாய், புதன் ராகு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ரெண்டு வரியில் சொல்கிறேன், கால நேரம் கழுதி. சூரியன் ராகு சேர்ந்தால் தந்தைக்கு கண்டம் ஏற்படும், பிதுர்தோஷம் ஏற்படும், நெருப்பினால் காயம் ஏற்படும், ஏதாவது ஒரு உறுப்பு விகாரம் அடையும். ராகுவுடைய சந்திரன் சேர்ந்தால் மன அழுத்தம், நுரையீரல் பாதிப்பு, வசீகரமான பேசி மயக்கும் தந்திரம். இந்த ராகுவோட சந்திரன் பேசிங்கனாக்கா நல்ல வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க, மயக்கிடுவாங்க. மயங்கிடக்கூடாது. ஏன்னா ராகு வந்து மயக்கம் இல்லையா, அதனால தான். சந்திரன்னா வாய் பேச்சு.
மன அழுத்தம், நுரையீரல் பாதிப்பு, வசீகரமான பேசி மயக்கும் தந்திரம், அதிகமாக பொய் பேசுவது. இந்த ராகு சந்திரனுக்குன்னு அதிகமாக சம்மந்தம் இல்லாமல் அவன் பாட்டு பொய் உண்மைன்னு நம்பினேன்னு வச்சுக்கோங்க, போய் செக் பண்ணி பார்த்தோன்னா அது அத்தனையும் பொய்யா இருக்கும். இதுதான் ராகு பிளஸ் சந்திரன். அதே மாதிரி இது முக்கியமாக கவனிங்க, இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான் வரும். சில பேர் பேசி பேசியே சாவடிப்பான், பார்த்துருக்கீங்களா? பேசியே சாகடிப்பான், தொண தொண தொணன்னு நச்சு. சில பேர் பேசாமலே சாவடிப்பான் ஒரு சில பேர். இந்த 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 கேரக்டர் ரெண்டு கேரக்டர் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதே மாதிரி தோல் அரிப்பு இருக்கும், சுவாச உறுப்பில் குறிப்பாக நுரையீரல், மூளை நரம்பு பாதிக்கும். இவர்கள் வீட்டில் துர்மரணம் நிகழ்ந்திருக்கும். சரி, ராகு பிளஸ் செவ்வாய் கெடுபிடியாக இருப்பார். ராகு பிளஸ் செவ்வாய் கூட யாரோ ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்க, இப்போ நான் பேசும்போது பார்த்தோம். இவர் என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்கணும், கேட்கலன்னா கோபம் வந்துடும். திட்டு திட்டுன்னு திட்டுவார், திட்டியே சாவடிச்சிருவார் அவரை. நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படி இப்படின்னு திட்டுவார். செவ்வாய் ராகு இணைவு பெற்றவர்கள். இவர்களுக்கு பூர்வீக சொத்தில் எந்த ஆதாயமும் இருக்காது. வீட்டில் வாசு குறைபாடு தோஷங்கள் இருக்கும், மனை தோஷம் இருக்கும், சல்லிய தோஷமும் இருக்கும். சல்லிய தோஷம்னு உங்களுக்கு என்ன தெரியும், ரைட்? இவ்வினைவுடன் சனியும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ராகு செவ்வாய் ப்ளஸ் சனி சேர்ந்துதானின் அறுவை சிகிச்சை, கீழே விழுந்து அடிபடுதல், உடலில் காயம், பற்கள் பாதிப்பு, சொத்தை பற்கள், சகோதர உறவு பாதித்திரும். ஒரு சில பேருக்கு கட்டாய திருமணம் ஏற்பட்டுரும். ஆமாம், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதே போல் செவ்வாய்க்கு 1, 5, 9 ராகு இருப்பவர்கள் ராகு தனது குணத்தை அப்படியே வெளிப்படுத்திடும். அது புதன் ராகு வந்து சொல்ல வேண்டியதில்லை, மீடியா சம்மந்தப்பட்ட விவகாரம் தான் அது. கல்வியில் தடை ஏற்படும். கற்ற கல்விக்கு நிகரான என்ன கல்வி படித்தாலும் அது மாதிரி வேலையெல்லாம் பண்ண முடியாது. +2 படிச்சிருப்பார், கம்ப்யூட்டரில் கிராஃபிக் டிசைனராக ஒர்க் பண்ணுவார், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி தாய் மாமன் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஒப்பந்த மோசடி, ஆன்லைன் ஆவணி மோசடி. இப்போல்லாம் இந்த ஃபோன் நம்பர் கேட்டு, கிரெடிட் கார்டு நம்பர் கேட்டு, ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்டு, ஆதார் கார்டு நம்பர்லாம் கேட்டு, இதெல்லாம் புதன் ராகு சமாச்சாரம். ஏன்னா புதன்னா வங்கி கணக்கு அப்படி. அதே போல் குரு ராகு, இது வந்து குரு சண்டால யோகம்னு சொல்லி பாரம்பரியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷ அமைப்புள்ள ஏற்படுத்திடும். குழந்தைகள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிச்சயமாக பாதிப்பு ஏற்படுத்தும். கோச்சாரத்தில் வரும்போதும் சரி, இணைவு பெற்றாலும் சரி, ராகு திசையில் குரு புத்தி, குரு திசையில் ராகு புத்தி கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். இது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குழந்தை, சில பேருக்கு குழந்தை இருக்காது, அவங்க போய் செயற்கை முறை கருத்தரிப்பில் போய் வருவாங்க. ஆனால் சாதாரணமான பிரசவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. இந்த மாதிரி இணைவு கண்டிப்பாக தோல் நோய் இருக்கும். ரைட்டு. சுக்கிரன் ராகு வந்து உங்களுக்கு தெரியும், அது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பெண்களால் அவப்பேறு, ஆண்களுக்கு மறுமணம் ஏற்படும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். சரி, இப்போ ராகு கூட மாந்தி சேர்ந்தா என்னன்னு பார்த்துடலாமா? ராகு கூட மாந்தி சேர்ந்தோன்னா விஷப்பூச்சி கடி இருக்கும், பாம்பு கடிக்கும், குழந்தைகள் பிறந்த உடனே எழுந்தணும். அது எப்படி? ராகு கூட மாந்தி சேர்ந்து ரேவதி 4ஆம் பாதம் கரெக்டாக ரேவதி 4ஆம் பாதத்தில் டச் பண்ணும்போதும் அஸ்வினி ஆரம்பிக்கும் போதும் இந்த 2 டிகிரி, அதாவது ஒரு மொத்தம் 360 டிகிரி, அந்த 358வது டிகிரி முதல் 2 டிகிரி, 1 டிகிரி 2 டிகிரியில் ராகுவும் மாந்தியும் சேர்ந்தால் குரு பார்க்க வந்தால் குழந்தை போவோம், அடுத்த நிமிஷம் இறந்து போயிடும். சரி, இந்த ராகு செய்யும் தவறுகள் எல்லாமே தெரியும். அது வந்து இந்த ராகு செய்யும் தவறுகள் வந்து மன்னிக்கவே கூடாது, மன்னிக்க முடியாத தவறுகளை செய்வார்கள். ஆனால் கேது செய்தால் அந்த தவறுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சட்டப்படியாக முறை, சரி சரி விட்டுருங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டான் விட்டுருங்க. ஆனால் ராகு பண்ண தப்பை வந்து கண்டிப்பாக விடமாட்டான், கண்டிப்பாக சிறைச்சாலை செய்ய நேரிடும். இதுதான் ராகு கேதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இது இந்த கேது பற்றி எல்லாம் உங்களுக்கே தெரியும். இந்த கிரக காரகத்துவம் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் வந்து வெரிகோசிஸ் வெயின், நரம்பு சுருண்டு இருக்கிறது, இனம் காணாத நோய், இது என்ன நோயின்னே கண்டே பிடிக்கும் மாதிரி அந்த நோய் இருக்கும். இந்த கேதுனுடைய ஆதிக்கம் மிக இந்த பதவிகள் இடங்கள் பார்த்திங்கன்னா பார் கவுன்சில், வழக்காடு மன்றங்கள், வழக்கறிஞர்கள் கூடும் இடம், பார் கவுன்சில், இது மாதிரியான கருத்தரங்கம். இங்கே ஏன்னா ஞான ஜோதிட ஞானத்தை பற்றி தானே பேசுகிறோம், இங்கேயும் கேது. அதே போல் இந்த வயர் பின்னு விட இந்த நெசவு செய்கிறவங்க, விநாயகர் மனித முகம் இல்லாத தெய்வம், வால் உள்ள தெய்வம் ஆஞ்சநேயர், சரபேஸ்வரர், பாரம்பரிய தெய்வங்கள் சாஸ்தா, மணிகண்டன், இவர்களை வழிபட அந்த கேதுவின் தாக்கம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா கேது இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் இருப்பாங்க. இது முழுக்க ஒரு குருவு போல் ஒரு ஆன்மீக கிரகங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. இது தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இருந்தாலும் இவர்கள் இந்த கேது ஏற்படுத்தக்கூடிய தடை என்பது நியாயமாக இருக்கும் என்பது சொல்லப்படுகிறது. அதே போல் அந்த கேது சார்ந்த தொழில்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த கோயில் பக்கத்தில் இந்த தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பூ எல்லாம் விற்பாங்க. அது வைதீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், நாட்டு மருந்து கடை, jothidam, சித்த வைத்தியம், நெசவு பணி, இது மாதிரி காயில் வெண்டிங், இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. புகையில வியாபாரம், மில்லில் வேலை செய்வாங்க, காப்பி கொட்டை, தேயிலை இதெல்லாம் பண்ணுவாங்க. ரைட்டு. கேதுவுடன் ஒரு கிரகம் சேர்ந்தால் அந்த கிரகம் கேதுவுடன் சேர்ந்து இணைவு பெற்ற கிரகங்களில் தச புத்தி அந்தர காலங்களில் எந்த பாவத்தில் நிற்கிறதோ அதனை பொறுத்தும் உடன் இணைந்த கிரகத்தை பொறுத்தும் நன்மையோ தீமையோ பெரிதாக செய்யும். கண்டிப்பாக சம்பவம் உண்டு. கண்டிப்பாக ஒரு சம்பவத்தை நிகழ்த்திட்டு தான் போதும். அது நன்மை அல்லது தீமை அப்படிங்கிறதான் பொறுத்து தான் இருக்குது. அது எந்த வீட்டில் அமர்கிறதோ அதை பொறுத்து அந்த சம்பவங்களுடைய அளவு பரிமாணத்தை நம்ம காணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து உதாரண ஜாதகம் போட்டு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இது ஒவ்வொருக்கும் இது முக்கியமான விஷயம். ஏன்னா கால சர்ப்ப தோஷம்னு ஒரு இது இருக்குது. அது வந்து 12 வகையில் இருக்குது. அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. இது வந்து இப்போ நான் சொன்னது வந்து பார்ட் 2 1ன்னு வச்சுக்கோங்க. பார்ட் 2 இனி தொடரும் அடுத்தது. ரைட்டு. இது வந்து இந்த கேது வந்து என்னென்ன பகுதி முடிக்கும்னா தலைப்பகுதி, மூளையின் நரம்பு, சிறுகுடல், சிற்றெலும்பு, மூளையை சுற்றியுள்ள நரம்பு மண்டலங்கள், மலக்குடல், குதம், அதாவது பைல்ஸ்ன்னு சொல்கிறாங்களே அது, அதே மாதிரி சிறுநீரக கல்லடைப்பு, தொடை இடுப்பு, காது இது மூக்கு சளி இருக்குன்னு அது கேது தான். கண்ணில் காலையில் எழுந்திரிச்சோடனே ஓரமாக இருக்கும் பார்த்தீங்களா வெள்ளையா, அது கூட கேது தான். கண் பிழை அப்படிம்பாங்க. ஞானிகள், தவயோகிகள், சித்தர்கள் உருவாக காரணமாக இருக்கிறது கேது தான். துறவரம் தரக்கூடிய கிரகம். காலம் பார்த்து கேது சட்டப்படி முறைமையான செயல்களுக்கு கேது அதிகாரம். ஏன்னா அந்த தராசு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தராசு பார்த்தீங்கன்னா தராசில் சனி கேது இருக்குது. இதில் அந்த கேது வந்து தராசு முள், ராகு வந்து தராசின் சங்கிலி, எடைக்கல் இருக்குது பார்த்தீங்களா, எடைக்கல் வந்து மற்ற கிரகங்கள். இது மாதிரி நிறைய இருக்குது. இந்த கோச்சார ராகு கோச்சார கேது எந்த கிரகத்தின் மீது போகும்போது கண்டிப்பாக ஒரு தாக்கத்தையும் ஒரு சம்பவத்தையும் கண்டிப்பாக நிகழ்த்திட்டு போகும். சரி, இது தசா புத்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தசா புத்தி கூட இருக்காது. கண்டிப்பாக ஒரு நல்லதையும் செஞ்சு விட்டு போகும். ஏன்னா ராகு வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக பெருசாக பண்ணிட்டு போயிடும், கேது வந்து சின்னதாக பண்ணிட்டு போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் தான், இப்படி தான் புரிஞ்சுக்கணும். நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இன்னொன்று இருக்குது, இந்த காலசர்ப்பம்னா 12 வகை இருக்குது சார். அதை சொல்லணுன்னு தான் நினச்சேன். அதை ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் சார்ட்டை போட்டு உதாரண ஜாதகங்களோட சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது இன்னொரு பாயிண்ட் முக்கியமான மிட் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குய்யா, மையப்புள்ளின்னு ஒன்று இருக்குது. அதை நான் விட்டுட்டேன். இருக்குது. சரி, அது காலம் சூழல் கருதி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் ஒரு அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு ஜோதிட டிப்ஸ் ஒன்று, இது மட்டும், இது ரொம்ப முக்கியமானது ஐயா. டிப்ஸு கிடையாது, உண்மையாக இருக்கிறது தான் அது. அதாவது ஆகாத ராகம்னு ஒன்று இருக்குது. ஆகாத ராகம்னா தேவையில்லாத ராகம், கண்டிப்பாக கெட்ட பலனை கொடுக்கக்கூடிய ராகம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மம் கும்பம் இந்த ராசியில் ராகம் உட்காரக்கூடாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மம் மகரம் இந்த ராசியில் ராகம் அமரக்கூடாது. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மம் மட்டும் இந்த ராசியில் ராகு அமரவே கூடாது. கடக லக்னத்தில் பிறந்தவருக்கு கன்னி விருச்சிகம் சிம்மம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேஷம் மிதுனம் துலாம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது. அதே போல் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடகம் விருச்சிகம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது. துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கும்பம் சிம்மம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மகரம் கடகம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சிகம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது, அது ஆகாத ராகுவாக போயிடும். சரி, மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபம் கடகம் விருச்சிகம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது, அதுதான் ஆகாத ராகு. கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மம் துலாம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது, அதுதான் இது ஆகாத ராகு. சரி, மீன லக்னத்தில் பிறந்தவருக்கு கும்பம் இந்த ராசியில் ராகு அமரக்கூடாது, சரியான கெடுமையான பலனை கொடுத்துரு, கெடும் பலனை கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்கும், தம்பத்தை நிகழ்த்திவிடும். ஏன்னா ராகு எங்கே இருக்கோ நேராக 7 அங்கே இருப்பார். அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் ஆச்சுங்களா. இந்த ராசிகளில் ராகு அமர்ந்து அந்த வீடு திதி சூன்யம் அடையக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். அப்படி திதி சூன்யம் வந்துருச்சுன்னா ராகுவாக இருந்தால் பிரச்சனை பெருசாக இருக்கும், கேதுவாக இருந்தால் பிரச்சனை கொஞ்சமாக இருக்கும், தப்பிச்சுக்கலாம். இப்படி தான் வந்து கணக்கு பண்ண முடியுமே தவிர்த்து இது ஒரு எனக்கு வந்து இது பேசுனதுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒன்று விஷயமாக இருந்தாலும் இது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு 45 நாள் படிக்கக்கூடிய சப்ஜெக்டு சார் இது. சாயா நாடிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லும்போது தான் உங்களுக்கு புரியும். எனக்கு இதை போதித்தவர் ரவின்னு சொல்லவர். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய நூல்களில் எழுதியிருக்காரு. அவர் இப்போ தவறிட்டார். அந்த அந்த குருமார்களையும் வணங்கி, இந்த இவரை போல உள்ள ஆசான்களையும் வணங்கி எனக்கு வாய்ப்பளித்த அகத்திய ஜோதி வித்யாலய அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் ஸ்ரீராம் ஐயா. நான் சேலத்துலேருந்து வரேன். கிட்டத்தட்ட வந்து இந்த மாந்தியை பற்றி ஒரு 10 வருஷமாக ரிசர்ச் பண்ணி ஒரு book it's under printing now. ஒன்று ஒரு 4-5 வீடியோ பேசியிருக்கேன். மாந்தியை பற்றியும் பேசியிருக்கிறேன். 4ஆம் பாவம் 2ஆம் பாவத்தை பற்றி பேசியிருக்கிறேன். இந்த முசிறி இது என்னுடைய கன்னி பேச்சு, அவ்வளோதான். என்னுடைய உரையே முடித்துக்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 7708776444. நன்றி, வணக்கம்.
சேலத்தை சார்ந்த ஸ்ரீராம் ஐயா அவங்க சாயா கிரகங்களை பற்றி ரொம்ப அருமையாக எடுத்து சொன்னாங்க. சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம கருத்தரங்கத்தில் இது ரெண்டாவது பேச்சு ஐயாவுக்கு. மொதல் பேச்சிலே மாந்தியில் பேசுகிறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரர் மாதிரி ஆயிட்டோம். சரிங்களா? ஒரு மேடையில் வந்து பேசினார். அந்த மேடை தான் எனக்கு கன்னி மேடாக இருக்குது ஐயாவுக்கு, என்னுடைய மேடைக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி வேறு மேடைலாம் பேசியிருக்காரு. ஆனால் அந்த மேடையிலேயே எனக்கு அவருக்கு நட்பு புரிதல் அதிகமாகி நம்ம என்ன சொன்னாலும் சப்போர்ட் பண்ண, முழு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி அவர் அறியாமலே நிறைய விஷயங்களை பேசுறதுக்கான ஆர்வத்தை எடுத்துக்குவார். சரிங்களா? நிறைய திறமைகளும் நிறைய பொக்கிஷங்களும் அடங்கியிருக்கு அவர்கிட்ட. சரிங்களா? இன்னும் வருங்காலத்தில் நிறைய வாய்ப்புகள் கொடுத்து அவரை சிறப்பை வெளியே கொண்டு வர்றதுக்கு நானும் உறுதுணையாக இருப்பேன் அப்படிங்கிறத கூறிக்கொள்கிறேன். சரிங்களா? இதற்கு இவருக்கு பொன்னாடை போத்த நம்ம நிர்வாகக்குழு இதில் வந்து சிவகுமார் அவங்க பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறேன். எல்லாமே பெரிய ஆள் இல்லை, சின்ன ஆள் இல்லை சார். அப்படியா? அது என்று இளமை.